ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள போவது கொடுக்கப்பட்டுள்ள பெயரை சரியான படத்துடன் இணைக்கலாம். இப்போ நீங்கள் ரெடி ஆயிட்டீங்களா? நீங்கள் இரண்டு படங்களை பார்க்குறீங்க. முதல் படம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முட்டை கோசு, இரண்டாவது கத்தரிக்காய். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய். இப்போ நம்ம கத்தரிக்காய் கூட இணைக்கலாம். கத்தரிக்காய் என்பது சரியான விடை. இரண்டாவது இரண்டு படங்களை பார்க்குறீங்க. பூசணிக்காய், தக்காளி. இப்போ கொடுக்கப்பட்டுள்ள பெயர் தக்காளி. தக்காளியோட நம்ம இணைக்கலாம். தக்காளி என்பது சரியான விடை. இப்போ நீங்கள் இரண்டு படங்களை பார்க்குறீங்க. முதல் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்புற்று பழம், அதாவது ஸ்ட்ராபெரி. இரண்டாவது ஆரஞ்சு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பெயர் ஆரஞ்சு. ஆரஞ்சு என்பது சரியான விடை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரண்டு படங்களை. ஒன்று பார்த்தீங்கன்னா குருவி, இன்னொன்று புறா. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பெயர் புறா. இப்போ நம்ம புறாவுடன் இணைக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது முதல் படம் அன்னம், இரண்டாவது குருவி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பெயர் அன்னம். இப்போ நம்ம அன்னத்துடன் இணைக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முதல் படம் வரிக்குதிரை, இரண்டாவது படம் புலி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி. இப்போ நம்ம புலியோட இணைக்கலாம். அடுத்து முதல் படம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கம், இரண்டாவது படம் நரி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பெயர் சிங்கம். இப்போ நம்ம சிங்கத்தோட இணைக்கலாம். அடுத்து முதல் படம் ஆப்பிள், இரண்டாவது படம் திராட்சை. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை. திராட்சை என்பது சரியான விடை. இப்போ நம்ம திராட்சையோட இணைக்கலாம். திராட்சை என்பது சரியான விடை. குட்டீஸ், நீங்கள் கொடுக்கப்பட்டுள்ள பெயரை சரியான படத்தோடு இணைச்சிட்டீங்க, ஈஸியாகவும் கற்றுக்கிட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.